அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா மனிதர்களுக்கும் இரண்டு ஆலோசகர்களை நியமித்திருக்கிறான். ஒரு ஆலோசகர் அவரை நன்மை செய்யும்படி ஏவி அதற்கு தூண்டுகோலாக இருப்பார். இன்னொரு ஆலோசகர் அவரை தீமை புரியும்படி ஏவி அதற்கு தூண்டுகோலாக இருப்பார். அல்லாஹ் குற்றங்களில் இருந்து யாரை பாதுகாத்தானோ அவரே மாசற்றவராக இருப்பார். நமது உள்ளம் நன்மையின் பக்கமும் சில நேரங்களில் ஆசை கொள்ளும், அதே நேரத்தில் தீமையின் பக்கமும் ஆசை கொள்ளும். இறுதியில் அல்லாஹுவின் கதிர் அல்லாஹ் எப்படி நடக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறானோ அப்படியே நடந்தே தீரும். ஆகவே நன்மை செய்யக்கூடியவர்களின் பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் இணைத்தருள்வானாக. விபச்சாரத்தில் மனிதனுக்குள்ள பங்கை ரப்பு எழுதியிருக்கிறான். அதை மனிதன் அடைந்தே தீர்வான். மர்ம உறுப்பின் விபச்சாரம் மட்டுமல்ல, கண்ணும் நாவும் கூட விபச்சாரம் செய்கின்றன. கண் செய்யும் விபச்சாரம் தவறான ஒன்றை பார்ப்பதாகும். நாவு செய்யும் விபச்சாரம் பால் உணர்வை தூண்டும் ஆபாசமான பேச்சாகும். மனம் ஏங்குகிறது, இச்சை கொள்கிறது. மர்ம உறுப்பு இவை அனைத்தையும் உண்மையாக்குகிறது அல்லது பொய்யாக்குகிறது. ஆகவே ஒரு மனிதன் அடுத்த ஒரு பெண்ணோடு தவறான முறையில் இல்லறத்தில் ஈடுபடுவது மட்டும் விபச்சாரம் அல்ல. தவறான கண்ணோட்டத்தோடு பார்ப்பதும் அதை செய்வதும் அதற்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் விபச்சார குற்றத்தையே சாரும் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.